Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான rava kichadi தான் பார்க்க போகிறோம். எப்போவும் மாதிரி ரவை வச்சு உப்புமா செய்கிறத விட அதை விட ஈஸியான ஒரு மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி கிச்சடி செய்ய போகிறோம். இந்த rava kichadi நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இந்த கிச்சடிக்கு நம்ம நிறைய மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது செய்கிறதுக்கு நீங்கள் தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல்ட்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ இந்த சூப்பரான rava kichadi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் வரும். இதில் இப்போ தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கிச்சடி பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவே நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம உப்புமாவுக்கு சேர்க்குறத விட இல்லை எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு ஒரு 3லேருந்து 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிதமான தீயில வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த கடலைப்பருப்பு கருகாமல் இருக்கும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் 2லேருந்து 3 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ரொம்ப ப்ரௌனாக வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் ப்ரௌனாக வதக்கி விட்டிங்கன்னா இந்த கிச்சடியோட டேஸ்ட்டே நமக்கு மாறிடும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நமக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் 2 பச்சை மிளகாய் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சைஸில் இருந்ததுனால நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பெரிய தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்தா போதும். ஏன்னா நிறைய தக்காளி நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி புளிப்பு தன்மை வந்துடும். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும் நமக்கு. அந்த அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும் நமக்கு வதங்கி வர்றதுக்கு. இப்போ இது ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிருக்கு. நமக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா தக்காளியோட பச்சை வாசனை தான் நமக்கு ஜாஸ்தி வரும்.
இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நான் ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. நமக்கு அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகணும், அதுக்காக லைட்டாக அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நம்ம வேறு எந்த மசாலாவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக கரம் மசாலா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த டம்ளரில் தான் நான் அளந்து எடுக்க போகிறேன் ரவை. நீங்கள் எந்த டம்ளரில் ரவை எடுக்கிறீங்களோ அந்த டம்ளரில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் தேவைன்னா ஒரு எக்ஸ்ட்ரா அரை டம்ளர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நமக்கு 3 டம்ளரே நல்லா கரெக்டாக தான் இருக்கும். நான் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம், அதுக்கப்புறம் நம்ம இப்போ தான் சேர்க்க போகிறோம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பாருங்க, இப்போ தான் நமக்கு கொதிக்க ஆரம்பிக்குது. இன்னும் நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் நமக்கு ரவையை சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு கட்டி பிடிக்காமல் இருக்கும். உங்களுக்கு கரண்டியை வச்சு கிண்டுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் முட்டை அடிப்போம்ல, அந்த விஸ்கை வச்சு கூட நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு கட்டிகள் விழாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் 1 கப் அளவுக்கு ரவை எடுக்கும்போது 3லேருந்து 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் நல்லா இழுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு நம்ம வேக விட்டுடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக விட்டால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். நமக்கு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், மூடி விட்டுட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிருக்கு. அதிக நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே வறுத்த ரவை தான் சேர்த்துருக்கோம், அதனால் நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு தண்ணியோட அளவும் நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. இப்படி செஞ்சால் தான் நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ இது லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்க்குறத விட இந்த மாதிரி லாஸ்ட்டாக இறக்கும் போது சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதோட வாசனைக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நெய் வாசனை உங்களுக்கு பிடிக்கலன்னா இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் நெய் சேர்த்து செய்யும் போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு அப்படின்ட்டு. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரவை செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரவையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி கிச்சடி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் சாப்பிட்டாலே போதும், நமக்கு ரொம்ப வயிறு ஃபுல்லாகவே ஆகிடும். இது நிறையவும் சாப்பிட முடியாது, நெய்யெலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திகட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சிம்பிளாக சூப்பரான ரெசிபிலாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.